திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமைய எளிய பரிகாரம். நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை நீக்கி பலன் தரக்கூடிய parigarangal பல உண்டு. அப்படிப்பட்ட அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் நாம் இன்று தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நமது குரு சந்திரா ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், பலருக்கு ஷேர் செய்யுங்கள், பலருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம் வாழ்க்கை துவங்குவது பிறப்பில் ஒரு முறை மட்டும்தான். இன்னொரு முறை வாழ்க்கையில் புதிதாக பிறப்பது என்பது நம்முடைய திருமண காலகட்டங்களில்தான். ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவருடைய திருமண வாழ்க்கை நல்ல முறையில் அமைந்து விட்டால் அவர்களுடைய வாழ்க்கை மேல் நோக்கிய பயணமாக அமையும். அதே போல ஒரு ஆணோட வாழ்க்கையும் பெண்ணோட வாழ்க்கையும் சிறப்பாக அமையாவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்காது, கீழ் நோக்கிய பயணமாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் திருமணம் என்பது பலருடைய வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. பொதுவாகவே கல்யாணம் அப்படின்னா கல்யாணத்துக்கு பொண்ணை தேடி, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை தேடி, அப்புறம் ரெண்டு பேருக்கும் பொண்ணும் மாப்பிள்ளையும் கிடைச்சி திருமணம் வரைக்கும் வர்றதே வாழ்க்கையில பெரிய போராட்டம் ஆயிடும். திருமணம் வரைக்கும் வந்து அந்த திருமணம் தடைபடுறது உண்டு, தாமதமாக திருமணம் ஏற்படுறது, மன வாழ்க்கை நல்ல முறையில் அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்பவர்களும் பல பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் இது போல பல்வேறு பிரச்சனைகளை திருமணத்திற்காக எதிர்கொண்டிருக்கிறார்கள் இன்றைய காலகட்டத்தில். பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, மணப்பெண் அல்லது மணமகனாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் எளிய பரிகாரம், அற்புதமான பரிகாரம் இப்போது சொல்ல இருக்கிறோம். முழுமையான இந்த பதிவை பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் பலன் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொதுவாகவே ஜோதிடத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் களத்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பாவகம் ஏழாம் பாகம் இல்ல ஏழாம் பாவக ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்காரா, அதில் அமரக்கூடிய கிரகங்கள் நல்ல கிரகங்களா இருக்கிறதா, அல்லது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கணும், ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் குரு நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும் அல்லது செவ்வாய் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் அவர்களுக்கு நல்ல கணவன் மனைவி அமைவார்கள். அல்லது அசப கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலோ அல்லது தோஷ ரீதியாக இந்த சர்ப்பதோஷம், செவ்வாய் தோஷம், சனி தோஷம், புணர்ப்பு தோஷம், இந்த அடிப்படையிலே தோஷங்கள் இருந்தால் சிறிது காலதாமதமாக திருமணம் ஏற்படக்கூடும். இந்த ராகு தோஷத்தினால எனக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, சனி தோஷத்தினால தள்ளி போயிட்டே இருக்கு, இந்த அமைப்புள்ளவர்களுக்கும் இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை செய்யுங்க. அல்லது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் எந்த நிலைமையில் உங்களுக்கு களத்திர ஸ்தானம் அமைந்திருக்கிறது, எப்பொழுது திருமணம் ஏற்படும், எந்த தசா காலகட்டங்களில் எந்த நேரத்தில் உங்களுக்கு திருமணம் ஏற்படும் என்பதை துல்லியமாக தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு ஆலோசனை பெற்றுக் கொள்ளுங்கள். பொதுவாக திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமைய எளிய parigarangal. இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். நல்ல மாப்பிள்ளை கிடைப்பார், நல்ல மணமகள் கிடைப்பாங்க. உங்க வாழ்க்கை நல்ல நிலையில் இருக்கும், நல்ல வாழ்க்கை அமையும் உங்களுக்கு. அற்புதமான மூன்று parigarangal சொல்றேன். முதலில் கோயில் பரிகாரம் என்ன அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தில் உள்ள கருடனை தரிசித்து வந்தால் உங்களுக்கு நிச்சயமாக திருமணத்தில் உள்ள தடைகள், பிரச்சனைகள், தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஏற்பட்டு விரைவில் திருமணம் ஏற்படும். உங்கள் வீடுகளில் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு திருமண தடை விலகி விரைவில் திருமணம் ஏற்படும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, விரைவில் திருமண பிராப்தம் உண்டாகும். அல்லது மாமிசம் உண்பவர்களாக இருந்தால் முருகனுடைய திருக்கோயிலுக்கு சென்று அவருக்கு அபிஷேகம் செய்வதை பாருங்கள். முருகனுக்கும் வள்ளி தேவானைக்கும் மாலைகள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு விரைவில் திருமணம் ஏற்படும். நெய் தீபம் ஏற்று வழிபட்டு வாருங்கள். திருமண தடைகள் அனைத்துமே விலகிவிடும். விரைவில் திருமணம் ஏற்படும். அடுத்த பரிகாரம், வியாழக்கிழமை அன்று குரு ஓரையில் பசுமாட்டிற்கு பச்சரிசி மாவை ஏழு உருண்டைகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பச்சரிசி மாவு உருண்டையிலுமே இளம் மஞ்சள் இருந்தால் அரைத்து மஞ்சள் அல்லது மஞ்சள் பொடி வெல்லம் வைத்து ஒவ்வொரு உருண்டையாகவும் பசுமாட்டிற்கு ஏழு உருண்டைகள் தானமாக தரணும். யாருக்கு திருமண பிராப்தம் கிடைக்கிறமோ அவர்களுடைய கையால தரணும். இது போல நீங்கள் பதினாறு வாரங்கள் பசுமாட்டிற்கு பச்சரிசி மாவு, மஞ்சள், வெல்லம் கலந்த உணவை உங்கள் கையால் ஏழு ஏழு உருண்டைகளாக கொடுத்து வந்தீர்கள் என்றால் திருமண தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஏற்பட்டு உங்களுக்கு விரைவில் திருமணம் ஏற்படும். மகிழ்ச்சியான மன வாழ்க்கையை வாழ்வீர்கள். உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். திருமண வாழ்க்கை விரைவில் ஏற்படும். இது போன்று ஆன்மீக ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய குருச்சந்திரா ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த தகவல்களை பலருக்கு ஷேர் செய்து பாருங்கள். பயனுள்ள தகவலாக அமையும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குருச்சந்திரா கார்த்திக். நமஸ்காரம்.